ராசியாதிபதி செவ்வாய் பகவானை அம்சமாக பெற்ற விருச்சிக ராசிக்காரர்கள் சகல வித்தைகளை கற்று வச்சிருந்தாலும் எந்த இடத்துல இதை ஆயுதமாக பயன்படுத்த வேண்டுமோ அந்த இடத்தில் கனகச்சிதமாக பயன்படுத்தி யாரையும் தலைவணங்க செய்யக்கூடிய குணம் கொண்ட விருச்சிக ராசிக்காரர்கள். என்னிடம் பாசம் வைத்தியா 100 மடங்கு பலன் உண்டு, பகைத்து பார்த்தியா 200 மடங்கு தண்டனை உண்டு. உங்களுடைய எப்படிப்பட்ட ஒரு அமைப்பு பாருங்க. குரு 2 ஸ்தானத்திற்கு நல்லவராக வர்றாரு. உங்களுக்கு எந்த பக்கம் நியாயம் இருக்குதோ அந்த பக்கத்தில் நின்று ஒருத்தரை பேசுறது, அதனால கெட்டவர் வாங்கிக்கிறது. என்னங்க, விருச்சிக ராசிக்கு ஏழரை சனி நடந்தது, அதுக்கப்புறம் அர்த்தாஷ்டம சனி நடந்தது, இனி நல்ல நேரம் பிறந்துருச்சு அப்படின்னு நினைக்கல. 7ஆம் இடத்திலிருந்து ராசியை பார்த்து கொண்டு இருந்த குரு பகவான் ராசிக்கு 8க்கு போறார். குரு வாழ்க, குருவே துணை. நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் 31ஆம் தேதி புதன்கிழமை அன்று சரியாக 10:36 மணிக்கு 14/5/2025 குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு இடம்பெறார். விருச்சக ராசி குரு பகவானுடைய பெயர்ச்சி பலன்கள். ராசியாதிபதி செவ்வாய் பகவானை அம்சமாக பெற்ற விருச்சக ராசிக்காரர்கள் சகல வித்தைகளை கற்று வச்சிருந்தாலும் எந்த இடத்துல இதை ஆயுதமாக பயன்படுத்த வேண்டுமோ அந்த இடத்தில் கனகச்சிதமாக பயன்படுத்தி யாரையும் தலைவணங்க செய்யக்கூடிய குணம் கொண்ட விருச்சக ராசிக்காரர்கள். பகைத்து பார்த்தால் மிகப்பெரிய எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனம், உறவாடினால் அன்போடு இருந்தால் அரவணைத்துக் கொள்வதில் இவர்கள் அடிச்சுக்கிறதுக்கு ஆள் இல்லைங்கிற மாதிரி. என்னிடம் பாசம் வைத்தியா 100 மடங்கு பலன் உண்டு, பகைத்து பார்த்தியா 200 மடங்கு தண்டனை உண்டு என்று சொல்லக்கூடிய விருச்சக ராசிக்காரர்களுக்கு. ஏன்னா ராசியாதிபதி செவ்வாய். அப்போ உங்களுடைய ராசிக்கு குரு யாரு? 2 5 குடையவர் குரு பகவான். உங்களுடைய எப்படிப்பட்ட ஒரு அமைப்பு பாருங்க. குரு 2 ஸ்தானத்திற்கு நல்லவராக வர்றாரு. உங்களுக்கு தனம், குடும்பம், காசு, வாக்கு. விருச்சக ராசிக்காரர்கள் வாயை துறந்தாலே கோபமான சொற்களை வெளிப்படுத்துவார்கள். ஏதோ சாபம் கொடுக்குற மாதிரி பேசுவாங்களே அப்படின்னு பொது உலகம் சொல்லும். ஆனால் அந்த கோபத்தில் ஒரு நியாயம், அந்த தர்மம், எந்த பக்கம் நியாயம் இருக்குதோ அந்த பக்கத்தில் நின்று ஒருத்தரை பேசுறது, அதனால கெட்டவர் வாங்கிக்கிறது. எந்த பக்கத்தில் தர்மம் இருக்குதோ அந்த பக்கம் நின்று ஒரு பக்கம் வாதாடுவது, அதனால எதிரிகளுக்கு அந்த வார்த்தையை பயன்படுத்துவார். கவலைப்படாதீங்க, உங்களுக்கு 5க்கு அதிபதியும் குரு தான். எப்படி புண்ணியம் பண்ணுனா தான் 5ஆம் அதிபதி குரு பகவானா உங்களுக்கு வர்றார். 5 பூர்வ ஜென்ம புண்ணியம். அப்போ இந்த வீட்டுக்குரிய கிரகம் நல்ல இடங்கள்ல இருக்கணும், ஸ்தானத்தில் நல்லா இருக்கணும். 2ஆம் அதிபதி நல்லா இருக்கணும், 5ஆம் அதிபதி நல்லா இருக்கணும். அதுதானே ஜோதிட சாஸ்திரமே. 5 குடைவன் ஒரு ஜாதகத்தில் நல்லா இருக்கா, பூர்வ புண்ணியம் நல்லா இருக்கா.
அனுபவிக்கிற பாக்கியஸ்தானம் நல்லா இருக்கா, தனஸ்தானம் நல்லா இருக்கா, தனாதிபதி நல்லா இருக்கிறாரா, அதானே ஜோதிடம் பார்க்கிறோம். அதை வச்சு தானே நிர்ணயம் பண்ணுறோம், இது புண்ணிய ஜாதகம் அவயோக ஜாதகம் லக்னத்திற்கு. அப்படி உங்கள் ராசிக்கு 2 5 கூடிய குரு பகவான் எங்கே இருந்தார்? இதுவரையும் ராசியை பார்த்துக்கிட்டு இருந்தார். அர்த்தாஷ்டம சனி விலகுன இந்த நேரத்தில் என்னங்க, விருச்சக ராசிக்கு 7.5 சனி நடந்தது, அதுக்கப்புறம் அர்த்தாஷ்டம சனி நடந்தது, இனி நல்ல நேரம் பிறந்துருச்சு அப்படின்னு நினைக்கல. 7ஆம் இடத்திலிருந்து ராசியை பார்த்து கொண்டு இருந்த குரு பகவான் ராசிக்கு 8க்கு போறார். அட்டமஸ்தானத்துக்கு போய் குரு மறைகிறார். அப்போ பூர்வ புண்ணியம் 2, எங்களுக்கு நல்லது நடக்காதா? எப்போதான் வாழ்க்கையில் நல்லது நடக்கும்? இப்போதான் சனி விலகுச்சு, திரும்ப ராகு வந்து 4ல் உட்காருன்னு சொல்கிறீங்க, கேது பகவான் தொழில் ஸ்தானத்துக்கு வந்துடுவாருன்னு சொல்கிறீங்க. இப்போ தொழில் நடக்காதா, சுகம் கெட்டு போயிடுமா அப்படின்னா, குரு பகவானுடைய பார்வைன்னு ஒரு பலன் இருக்குங்க. அவருடைய பார்வையால் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். என்ன 8ஆம் இடத்து குருனால உங்களுக்கு கொஞ்சம் மைண்டு குழப்பம் வரும். நீங்கள் நேர் பாதைக்கு போயிட்டே இருப்பீங்க. இதுதான் ஊர், இதுதான் வழி, ஒரு பாதை ஒரு வழி ஒரு குருநாதன் என்று செல்லக்கூடிய விருச்சக ராசிக்காரர்களுக்கு எங்கேயோ இருந்து யாரோ வந்து குறுக்கு ஐடியா உங்கள் புத்தியை கெடுக்கிறது. ராசிக்கு 8 புத்தியை கெடுக்கிறது. இந்த பாதையில் போகாதீங்க, நான் கூப்பிடுற பாதையில் வந்தால் வேகமாக போயிடலாம், இந்த பாதையில் வாருங்கள் என்று சொல்லி வழியை திசை திருப்பி எல்லா பக்கமும் சுற்றி அடித்து கடைசியில் நீங்கள் சொன்னது தான் சரின்னு உங்கள்கிட்ட அவர் வழி கேட்குற மாதிரி வந்து நின்றுக்கிட்டு இதை தனியாக முதையே நான் சொன்னேன் அப்படின்ற மாதிரி உங்களை ஃபீல் பண்ண வைக்கிறது. அதாவது நம்ம சொல்லுவாங்க, மூக்கை இப்படி டைரெக்டாக தொட்டுறலாம், நாக்கை சுற்றி இப்படி தலையை சுற்றி மூக்கை தொடுற மாதிரி. அப்போது உங்களை வந்து திசை திருப்புவார்கள். கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். நீங்கள் 8ல் குரு இருக்கும்போது உங்களுடைய திட்டங்கள், நீங்கள் ஒரு வீடு ஒரு அடக்கமாக கட்டணும்னு நினைப்பீங்க, ஒரு விஷயத்தை அடக்கமாக செய்யணும்னு நினைப்பீங்க. ஆளாளுக்கு ஒரு ஐடியா, நம்ம காசு கொடுத்து உதவுற மாதிரி இழுத்து விட்டுருவாங்க. ஒரு வண்டி வாங்கலாம், நம்ம வசதிக்கு இப்போதைக்கு ஒரு பழைய வண்டியை மாற்றிட்டு ஏதோ நம்ம தகுதிக்கு தகுந்த மாதிரி இருப்போம் அப்படின்னா அப்போ தான் வந்து உசுப்பேத்துறது. உங்கள் தரத்துக்கு நீங்கள் இந்த வண்டியில் போகலாமா, உங்களுடைய ரேஞ்ச் என்ன, உங்களுடைய மதிப்பு என்ன? நீங்கள் வந்து சாதாரணமாக என்ன சார் டூ வீலரில் போயிட்டுருக்கீங்க, கார் என்னாச்சு? ஏன் நான் வாக்கிங் போயிட்டு அப்படியே கொஞ்சம் சுற்றி அடிச்சுட்டு எல்லாத்தையும் தோட்டப்பு துறவெல்லாம் பார்த்துட்டு என்ன நடந்து போயிட்டுருக்கீங்க, வண்டி என்னாச்சு? நீங்கள் நடக்கிறது பொருட்கள் அவர்களுக்கு பிடிக்கலை. அப்போ என்னமோ பெரிய ஒரு கிரீடத்தை தூக்கி வச்ச மாதிரி எப்போ பார்த்தாலும் கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்து உங்களை வந்து உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்பை ரணகலப்படுத்துறது. இதுக்கு பேர். நம்பிராதீங்க. 8ல் குரு, நிதானம் தேவை. சரி, பார்வையால் எனக்கு என்ன நல்லது நடக்கும்? நெகட்டிவாக சொல்கிறோம், பாசிட்டிவ் என்ன, சாதகம் என்ன? எனக்கு பாதகத்தை சொல்லிட்டீங்க, நான் என்ன நல்லது? 2ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய குருவோட வீட்டை குரு பார்க்கிறார். வாக்குஸ்தானம், ஏற்கனவே கொடுத்த வாக்கை காப்பாத்துறதுக்கு அப்படியே துடிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு ராசி. வாக்கு கொடுத்துட்டேன், என் தலையை அடமானம் வைத்தாவது நான் வாக்கை காப்பாற்ற வேணும். அது ஆணோ பெண்ணோ விருச்சிக ராசிக்காரர்கள் வாக்குஸ்தானத்தை குரு பார்க்கிறார். தனஸ்தானம்னு பேர். குடும்பத்துக்கு ஒரு கௌரவம் தேடி கொடுக்கணும், காசு சம்பாதிக்கணும். எனக்கு உடல்ல 1000 பிரச்சனை இருக்கு, ஆனால் நான் ஓடுவேன். என்னால் யாருக்கும் பாரம் இருக்கக்கூடாது. நான் யாரையும் சார்ந்து வாழ மாட்டேன். யாருடைய உதவி எனக்கு தேவை. இன்னமும் அந்த 50-60 கடந்த பெரியவர்கள் கூட விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் எனக்கான தேவையை நான் செஞ்சுக்கிறேன். நான் 2 பேருக்கு உதவியாக இருப்பேனே தவிர யாருக்கும் முகத்தரமாக இருக்க மாட்டேன். என்னை தேள் மாதிரி கொட்டுறேன்னு சொல்லுவாங்க. நல்லது தானே சொல்கிறேன், கேட்டால் கேளு, கேட்காட்டி போ. அப்படி குணம் கொண்ட விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வாக்குஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால உங்களுடைய பேச்சுக்கு ஒரு மதிப்பு ஏற்படும். இவங்க சொன்னது சரிதாங்க, இவங்க பேசுனது சரிதான், அன்னைக்கே சொன்னார் நான் கேட்கல அப்படின்னு உங்களை வந்து புகழ்வாங்க. காசு கிடைக்கும், கொஞ்சம் ஓரளவு வருமானங்கள். எட்டிலே குரு அமர்ந்தால் அலைச்சல் திருச்சல்கள் தடைகள் இருந்தாலும் கூட உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால உங்களுக்கு நன்மையான பலன்கள் உண்டு. சரி, அடுத்து குருவோட பார்வை எங்கே பதியுது அப்படின்னு சொன்னால் அவருடைய 5வது பார்வை உங்க விருச்சக ராசிக்கு 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய துலாத்துல பதியுது குருவோட பார்வை. 12ஆம் இடம்ங்கிறது என்ன? தூக்கம், பயணம், அயன சயன போகம். அப்போ தூக்கமே இல்லை சார். தூங்கும்போது கூட எனக்கு ஒரு சிந்தனை, என்னால் குடும்பத்துக்கு ஏதாவது செய்ய முடியுமா, இல்லை என்னால் ஏதாவது நன்மைகள் நடக்குமா, இப்படி குழப்பமாக இருந்துக்கிட்டே இருந்தக்கூடிய விருச்சக ராசிக்காரர்களுக்கு நீங்கள் பட்ட வேதனைகளுக்கு ஒரு அருமருந்தால் 12ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால அப்படியே ஒரு நல்ல தூக்கம்ங்க. உடம்பு வந்து ஒரு ரிலாக்ஸ் ஆகும். பயணங்கள் வெற்றி பெறும். நான் வெளியூர் போகிறேன், வெளியில் போய் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறேன். தனாதிபதி தனஸ்தானத்தை பார்க்கிறார். ராசிக்கு 12ஆம் இடங்கிற அயன சயன போகஸ்தானத்தை குரு பார்க்கிறார். பயணங்கள் எல்லாம் வெற்றி உண்டு. சரி, தடைகள் வந்தாலும் மீண்டுருவீங்களா? மீண்டுருவீங்க. அப்ப குரு வேற எந்த இடத்தை பார்க்கிறார்? ராசிக்கு 4ஆம் இடம். அங்கேதானே ராகு வந்து உட்கார்ந்துருக்கிறாருன்னு சொல்றீங்க. மே 14 குரு பெயர்ச்சி சந்தோஷமா சொல்றீங்க. அதே மே 18ஆம் தேதி யூடியூப் ஓப்பன் பண்ணா இதே ஆளு வந்து ராகு 4ல் வந்துட்டார், ராசிக்கு 10ல் கேது வந்துட்டார், ஐயோ போச்சு அப்படிங்கிறீங்க. மொத்தத்துக்கு நான் பார்க்கவே வேணாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு குணம் கொண்ட விருச்சக ராசிக்காரர்களுக்கு கவலை வேண்டாம். ஏன்னா இருக்கிற எல்லா கிரகங்களுடைய தாக்கங்களும் நமக்கு வந்து போயிட்டு இருக்கும், சுய ஜாதகம் வந்து போயிட்டு இருக்கும். இப்போ பலன்களை நம்ம பேலன்ஸ் பண்ணி தான் பேசணும். இதுக்கு இடையில உங்கள் லக்னம் வேறையா இருக்கும், என்னதான் பண்ணுறது? அப்போ ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வீடு, மனை, வாகனம், உடல் பெறும் லௌகீக சுகங்களை பாதிக்குமா? சார் ஏற்கனவே ராசியில தான் சந்திரன் நீச்சம், எனக்கு பாசம் அதிகம், அம்மா மேலே சென்டிமெண்ட்டு, அம்மா நல்லா இருக்கணும், என் வீட்டுக்கு 4 பேர் வந்து தவிச்ச வாய்க்கு தண்ணி குடிச்சிட்டு போகணும், மதிக்க தகுந்த ஒரு வீடாக இருக்கணும், என்னது வீட்டுக்குள்ள ஒரு நிம்மதி இருக்கணும். அந்த இடத்துல கரும்பாம்பு வருதே சார், ராகு பகவான். ராகு கேது பயிற்சியில் சொல்கிறேன், குருவோட பார்வை அந்த ராகுவை பார்க்கிறார். உங்களுக்கு 4ஆம் இடத்தை குரு பார்க்கிறார் ஓராண்டுகளுக்கு. அதில் சில மாதங்கள் அக்டோபர் மாதம் 18ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 5 வரை குருவோட ஒரு பொசிஷன் சேஞ்ச் ஆகுது. இருந்தாலும் மீண்டும் குரு உங்களுக்கு மிதுனத்துக்கு வந்துடுறார் டிசம்பர் 5க்கு பிறகு. அப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 மாதம் உங்களுக்கு நல்லா தான் இருக்குது. 4ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால வீடு, வாகனம், நான் சொன்னதை மட்டும் நீங்கள் கவனமாக வச்சுக்கோங்க. உங்கள் திறமைக்கு, உங்கள் யோசனைக்கு, உங்கள் புக்திக்கு, உங்கள் அறிவாற்றலுக்கு நீங்கள் திட்டம் தீட்டினீங்கன்னா சரியாக இருக்கும். இந்த 4 புண்ணியவான்கள்கிட்ட ஏதாவது கேட்குறோம்னு நினச்சி போனீங்கன்னா ஆளாளுக்கு ஒரு யோசனை சொல்லி உங்களை அகலக்கால் வைக்க வச்சு மாட்டி விட்டு போயிடுவாங்க. அதனால் சுய சிந்தனை விருச்சகத்துக்கு மிக அவசியம். எட்டிலே குரு பார்வை பலன் சுபிட்சம் உண்டு. அப்போ இந்த குருவை நம்ம வந்து வணங்கணும். ஏன்னா எப்பயுமே ஒரு தெய்வ கிரகம். அதனால தான் சித்தர்களால் மன்னவன் பொன்னவன் குருவை சொல்கிறாங்க. தெய்வீக கிரகம், தெய்வ அம்சங்கள். குரு உள்ளே வந்துட்டாலே தெய்வீக ஆற்றல் உங்களுக்குள்ளே வந்துடும். அப்போ அப்படிப்பட்ட ஒரு கிரகம் போய் 8ல் மறையுது. விட்டுலாமா? துரத்தணும். நம்ம குருவை தேடணும், குருவை தேடணும். நல்ல சிஷியனை குரு தேடி வருவார் அப்படிங்கிறது பூர்வ புண்ணியம். இப்போ நமக்கு குரு மறைகிறார், எங்கே போகலாம்? குருநாதர்களுடைய சன்னதிக்கெல்லாம் போகலாம். எங்கெல்லாம் குருநாதர்கள் இருக்காங்களோ வாழ்ந்த மகான்களுடைய ஜீவசமாதிக்கு போங்க. திருவண்ணாமலை போய் சுத்துங்க விருச்சகராசிக்காரர்கள். என்னால் போக முடியல சார், வயசாயிடுச்சு. பக்கத்தில் இருக்க சிவன் கோயிலில் போய் சுற்றிக்கிட்டே இருங்க, அவர் பாதத்தை பிடிச்சிக்கிட்டே இருங்க. சிவபெருமான மனதில் உருகி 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 பாடுங்க. அந்த ஆதி சிவனையே குருவாக நினைத்து விருச்சக ராசிக்காரர்கள் அவருடைய பதிகங்கள் எல்லாத்தையும், பாடல்கள் எல்லாத்தையும், கோளறு திருப்பதிகத்தை பாடுங்க. ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி தண்டிச்சதெல்லாம் போதும் ஐயா, நல்லது நடக்கணும் ஐயா, வேண்டுங்க. குருவோட பார்வை 8ல் இருந்தாலும் நீங்கள் தேடி தேடி போக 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 அவர் போக மாட்டார், உங்களோட வந்துடுவார். அப்போ சிவபெருமானிடத்திலே முறையாக வழிபாடு பண்ணி, தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணி, ஒரு அற்புதமான ஸ்தலம் ஒன்று விருச்சக ராசிக்காரர்களுக்கு நான் சொல்கிறேன். வாய்ப்பு இருப்பவர்கள் அந்த ஸ்தலத்துக்கு நிச்சயமாக சென்று வாருங்கள். அதாவது அரக்கோணம் பக்கத்தில் தக்கோலம் என்ற ஒரு ஊர், அங்கே இருக்கக்கூடிய குரு பகவான் பசுபதீஸ்வரர் சிவபெருமான், அவரை வழிபாடு பண்ணி தக்கோலம் குருவை தட்சிணாமூர்த்தியை விருச்சக ராசிக்காரர்கள் வழிபாடு செய்து வர சகல அமைப்புகளிலும் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். குருவருள் உங்களுக்கு துணை இல்லாமல் யாருக்கு துணை இருக்கும்? குரு வாழ்க, குருவே துணை.